Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம தங்கம் மாதிரி இருக்க செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாங்க. எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு பிடி செயின் போட்டு காட்டியிருக்கோம். இதுலேயே சேம் டிசைனில் தேர்ட்டி இன்ச்சஸ் கூட இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. எயிட்டீன் இன்ச்சஸ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரைக்குமே நம்மக்கிட்ட செயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே எங்களோட டிஎஸ் சீலோட வர்ற மாதிரி இருக்கும். எங்களோட பிளேட்டிங் பண்ணி வாங்கினது. கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக போட்டே இருக்கலாம். த்ரீ டு சிக்ஸ் மந்த் வரைக்குமே நாங்கள் கேரண்டி கொடுப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நாங்கள் சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் கொடுக்குறோம். நீங்கள் ரெகுலராக போட்டால் மட்டும்தான். இதுவே நீங்கள் கழட்டி வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் இயர் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பட்டை செயின், ஹார்டின் டிசைன் செயின் எல்லாமே காட்டியிருக்கேன். ஒவ்வொன்றா காட்டியிருக்கேன். எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதுவே வந்து தேர்ட்டியும் இருக்குது. அதாவது எட்டு பிடி பத்து பிடி உங்களுக்கு எப்படி கேட்டாலும் இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் கூட இருக்குது. கன்னியாகுமரி பக்கம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் கேட்பாங்க. அது கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் எல்லாமே நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் காட்டியிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தமாக எத்தனை செயின் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஆறு டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செயினுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க கொரியர் பர்சன். இதுவே நீங்கள் ஃபோன்பே ஜிபேன்னு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ரேட் மட்டும்தான், நானூற்றம்பது ரூபா மட்டும்தான். கொரியர் சார்ஜ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிசைன் காட்டியிருக்கேன். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. நல்லா பட்டை செயின், எஸ் பேட்டர்ன்லேயே பட்டை செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அது அதுலேயே லோட்டஸ் செயின், செயின் ஒவ்வொன்றா வெரைட்டி வெரைட்டியாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே கோல்டு டிசைன் தான். இது வந்து கட்டைன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் வந்து கட்டை செயின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து ஒரு அழகான டிசைன் தான். இது வந்து எஸ் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் சன்னமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இது பட்டை செயின், கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இந்த செயின் பார்த்தீங்கன்னா. இதுவுமே வந்து ஒரு எஸ் பேட்டர்ன்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் வேணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து கோதுமை டிசைனில் இருக்கிற டிசைன்ஸு. கொஞ்சம் நீளமான கோதுமை, கொஞ்சம் கட்டையானது, மெல்லிசானது, இந்த மாதிரி காட்டியிருக்கேன். ரேட் வந்து ஒரு செயினோட ரேட்டு நானூற்றம்பது ரூபா. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாம், நாங்கள் கொரியர் பண்ணி வச்சுருவோம். இல்லை பல்க் ஸ்டாக்காக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் ப உங்களுக்கு கொரியர் பண்ணி தருவோம். இதுவுமே எல்லாமே கோல்டு டிசைன் செயின் தான். நல்லா வந்து சுருளாக இருக்கும், சுருள் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் ப கட்டை கட்டையாக வச்ச மாதிரி. இது ட்ரெண்டிங் செயினுங்க. இப்போ இதுதான் செம்ம ஹாட்ஸிலாக போயிட்டுருக்கு. இது வந்து பாக்ஸ் செயின். பாக்ஸ் செயின்லேயே வந்து உங்களுக்கு மீடியம் சைஸு, இதுலேயே திக்கு சைஸும் இருக்குது. அந்த கட்டை வந்து கொஞ்சம் பெருசாக வச்ச மாதிரி நிறைய டிசைன் காட்டியிருக்கேன் பாருங்கள். பொறுமையாக காட்டியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது தாலி கொடி மீடியம் சைஸ். இதுலேயே வந்து திக்கு சைஸ் இருக்குது. இதில் நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் போட்டிருக்கேன். நல்ல ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நல்லா பைப்பெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க.
ரெண்டு சைஸ் பாருங்க. சின்ன சைஸ் மெல்லிஸாக இருக்குது. கொஞ்சம் நல்லா திக்காக பார்வையாக போட்டுக்கணும் அப்படின்றவங்களுக்கும் பார்வையாக இருக்குது. Twenty four inches and thirty inches ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். இதுலேயே ஃபார்மிங் கலெக்ஷன்லாம் அடுத்த வீடியோவில் போடலான்ட்டு இருக்கோம். அதுக்கும் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.